ரெட்டிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே.
ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும் தவிர அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க அதான் சொல்றேனே, இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு அது எப்படி ஒரு ஒரு மாதிரி தவறான செயலா இருக்கு. ஈஸியா வந்து யார் மேல என் மேல கூட யாரு வேணாலும் குற்றம் சாட்டலாம். பட் என்ன நடந்ததுன்னு உண்மை தெரியணும்ல, கரெக்டா அது உண்மை தெரியணும். சரி, நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, நாங்க நடிகர் சங்கம். எங்க காதுக்கு எங்க பார்வைக்கு வந்தது வந்து நாங்க வந்து அது டெஃபினட்டா அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். அதான் சொல்றேனே, செருப்பால அடிங்க. எவனாவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னான்னா செருப்பால் அடிங்க, அவ்வளவுதான். அதுதான் நான் இல்ல இல்ல
புகார்கள் யாரும் கொடுக்கலையா சார்? இது வரைக்கும் நடிகர் சங்கத்தில் எத்தனை புகாரும் பதிவாகவில்லையா?
கேரளால இந்த மாதிரி அபியூஸ் உள்ளாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
எது இல்ல எனக்கு தெரியாது, தெரியாது.
கேரளால இந்த மாதிரி தெரியாது. இப்போ தெரிய வந்திருக்கு. உங்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்பிருக்கு, உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கு. இதுக்கு உங்களுடைய பதில் என்னென்ன?
இல்ல அபியூஸ்னா என்ன என்ன நடந்தது எனக்கு இது?
இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹேமா கமிட்டிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பாலியல் ரீதியாக வாய்ப்புகளுக்காக வந்து நடிகர் நடிகைகளை பயன்படுத்திட்டு ஏமாத்துறாங்க, இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க, உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத அங்கே உள்ள திரைத்துறையில பெரிய குற்றச்சாட்டாகி ஹேமா கமிட்டிங்கிறது அதில் வந்து இது பண்ணி அம்மாங்கிற ஒரு நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அது நான் கேள்விப்பட்டேன். சி, ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேங்க. நீங்க கண்டிப்பா வந்து ஒருத்தர் எவனோ ஒருத்தன் வந்து கண்டிப்பா பைத்தியக்காரத்தனமா வந்து கூப்பிடுவான் ஒரு பெண்மணியை மதிக்காம ஒரு ஒரு பெண்மணியை வந்து அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாப்புல. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்மணிக்கு மன தைரியம் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களை. அதுதான் நான் சொல்லுவேன், வேற ஒண்ணுமே இல்லை.
யாரோ ஒருத்தர் இல்ல, முகேஷ் உட்பட ஜெயசூர்யா உட்பட அவங்க மேல இன்னைக்கு காலையில எஃப்ஐஆர் வர பிரபலமான நடிகர்கள் இந்த பட்டியலில் இருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு அதிர்ச்சியான.
இல்ல, நீங்க பண்ணீங்கன்னா, தப்பு பண்ணீங்கன்னா நீங்க உள்ளதான் போகணும். நீங்க வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கைய வந்து சீரழிச்சு நீங்க வந்து எப்படி நல்லா இருக்க முடியும்? நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்க என்ன பண்ண பாவமோ அந்த பாவத்துக்கு வந்து கண்டிப்பா நீங்க.